வணக்கம் நண்பர்களே. 2025 பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ஆரம்பித்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். உடன் சூரியன் மற்றும் சனியோடைய சேர்க்கை இருக்கும். ராசியில் கேதுவுடைய சேர்க்கை இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. ஒருவித சமயோகித புத்தி சாதுரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை என்பது உருவாகும். உங்களுடைய செயல்திறனை புத்தி சாதுரியத்தோடு வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். பெரும்பாலும் எல்லா விஷயங்கள் காரியங்களையுமே கொஞ்சம் பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷனோடு செயல்பட்டு வருவீங்க. செயல் திட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் சிறப்புகளை கொடுத்து வரும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் பரபரப்போடும் சுறுசுறுப்போடும் காணப்படுவீங்க. கொஞ்சம் போட்டி மனப்பான்மையோடு செயல்பட்டு வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சும்மாவே வேலை செஞ்சுட்டு இருந்தால் அது ஒரு மாதிரி சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். பட் அதுவே போட்டி போடுறதுக்கு ஒரு ஆள் இருந்ததுன்னா சுவாரஸ்யமாக எல்லா விஷயங்களும் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் எல்லா விஷயங்களுமே ஒரு போட்டி மனப்பான்மையோடு பார்த்து அதை செயல்பட்டு வருவாங்க. சுறுசுறுப்பாக தன்னைத்தானே உத்வேகப்படுத்தி செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால் கன்னிராசிக்காரங்க நல்ல ஆக்டிவ் பர்சனாக இருப்பாங்க. ஸோ தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக இந்த மாதம் சிறப்பான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் சிரமங்கள் விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னால் முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கணுங்கிறதுக்காகவே ரொம்பவுமே சிரமப்பட்டு எல்லா காரியங்களும் இறங்கி விடுவாங்க. தொழில் வேலை உத்தியோகத்தில் நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. சில புதிய திட்டங்களை வகுத்து செயல்பட்டு வருவாங்க. நீண்ட நாட்களாக செய்யணும் நினைத்து கொண்டிருந்த காரியங்களை இந்த மாதம் செய்து முடித்து காட்டும் செய்வாங்க. சில புதிய விஷயங்கள் அணுகுமுறைகளில் அவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் என்பது உருவாகும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் மற்றவங்களுடைய பாராட்டுகளையும் நன்மதிப்புகளையும் பெற்று வருவாங்க. மற்றவர்கள் வியக்கும்படியான, மற்றவர்கள் மனம் மகிழும்படியான விஷயங்களில் கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் ஈடுபட்டு வருவாங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகள் இந்த மாதம் அதிகரிக்கும். ரொம்பவுமே பிஸியாக இருக்கக்கூடியவங்க தான் எப்போவுமே வேலை வேலை வேலைன்னு இருப்பாங்க. காசு பண விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். தொழில் தொழில் முன்னேற்றம், காசு பண விஷயங்கள் அதில் முன்னேற்றம், பொருள் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அப்படின்னு எப்போவுமே ஒரு பொருள் ரீதியான அமைப்புகளே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ரொம்பவுமே மும்முரமாக தீவிரமாக செயல்படுத்தி கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. காரியங்கள் சிரமங்கள் டென்ஷன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதன் மூலமாக அனுகூலங்களையும் பார்த்து வருவாங்க. முடிக்க முடியாத தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளை கூட இந்த மாதம் முடித்து காட்டக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அதிகமான ஈடுபாடுகளை காட்டுவாங்க. அது சார்ந்த விஷயங்களும் நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கன்னி ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். சிலருக்கு அது சார்ந்த விஷயங்களை ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் வந்து போகும்.
சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் காரியங்கள் செய்யலான்னு இருக்கேன், ஒரு சின்ன லோன் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் அப்ளை பண்ணவே ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகளை கூட அவங்க காட்டி வருவாங்க. அந்த விஷயங்களும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். போட்டி பந்தயங்களில் தடுமாற்றங்கள் இருந்தாலும் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் இந்த சொத்து சுகங்கள் வாகன விஷயங்களில் கூட சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களின் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் நல்லபடியாக அமைந்து வரும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகள் இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்களும் சில சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சாதகமான அமைப்புகளும் சில தேவைகள் பூர்த்தியாவதையும் பார்க்க முடியும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சில எதிர்பாராத ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஈடுபட்டு வருவீங்க. பொதுவாகவே காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். மாணவர்கள் திருப்திகரமாக செயல்பட்டு வருவாங்க. போட்டி பந்தயங்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது போட்டி பந்தயங்கள், தேர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட மாணவர்களுக்கு சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தேர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகள் என்பது உருவாகுது. வேலைக்காகவோ அல்லது ப்ரொமோஷன்களுக்காகவோ நீங்கள் ஏதாவது தேர்வுகள் எழுதுறீங்க, அல்லது ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷன்ஸில் நீங்கள் கலந்து கொள்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த மாதம் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். குறிப்பாக மக்களுடைய ஆதரவுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. செலிப்ரிட்டிஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வெளி இடங்களிலிருந்து பாதுகாப்புகள், பாராட்டுகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஏன்னா கன்னிராசியை சேர்ந்த இந்த கலைத்துறையினருக்கு கொஞ்சம் இன்செக்யூர்டான ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அடிக்கடி தன்னைத்தானே கொஞ்சம் நொந்து கொள்வாங்க. மற்றவங்க வகையில் தேவையில்லாத சங்கடங்களை தவிர்த்து கொள்வதற்காக தன்னைத்தானே கொஞ்சம் தனிமைப்படுத்தி கொள்ளவும் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி கன்னிராசியில் இருக்கக்கூடிய இந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதம் இன்செக்யூர் ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். மக்களுடைய அன்பையும் பாராட்டுகளையும் பெற்று வருவீங்க. அதே போல் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களையும் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குறிப்பாக இந்த விருந்து விழாக்களில் பங்கெடுக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ வெளி இடங்களில் உங்களுக்கான ஆதரவுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. வெளி இடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கப்பெற்று வரும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய இல்லங்களில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் என்பது இருக்கும். குடும்பத்தாருடைய அரவணைப்பை எதிர்பார்க்க முடியும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ளே சில எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். பொதுவாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்புகளை பெற்று வருவீங்க. அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்க செய்யும். அதே போல் பேச்சுவார்த்தைகளை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்க கலகலப்புத்தன்மையோடு செயல்பட்டு வருவீங்க.
ஒரு வசீகர தன்மையோடு பேசி வருவீங்க. உங்களுடைய பேச்சால் மற்றவங்க மனம் மகிழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது விரோதிகளாக இருந்தவர்களை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் அந்த அளவுக்கு சிறப்பாகவே அமையும். அதே போல் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில எதிர்பாராத ஆதாயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நண்பர்கள் வகையில் மனம் விட்டு பேசக்கூடிய அமைப்புகள் உருவாகலாம். அல்லது நீண்ட நாட்களாக சந்திக்காத நண்பர்களை சந்தித்து மனம் மகிழக்கூடிய அமைப்புகள் என்பதெல்லாம் உருவாகலாம். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். அதே போல் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். நீண்ட நாட்களாக கன்னிராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொந்தரவுகளாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் கூட தொந்தரவுகளாக வந்து போயிட்டு தான் இருக்கும். வெளியிடங்களுக்கு போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தா கூட ஒன்றும் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் கன்னிராசிக்காரங்க உடல்நல அலைச்சல்களால் ரொம்பவுமே தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உடல்நல விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களோட உடல்நல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஏதோ ஒரு வகையில் நீங்களே அதற்குண்டான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி வருவீங்க. அது சார்ந்த மருத்துவத்தில் ஈடுபட்டு வருவீங்க. ஸோ உடல்நல விஷயங்களில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை இந்த மாதம் எதிர்பார்க்க முடியும். அதே போல் சிலருக்குலாம் இந்த சேமிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு விஷயங்களில் நல்ல முதலீடுகளை செய்து வருவீங்க. சிலருக்கு சேமிப்புகள் உயர்வதை எதிர்பார்க்கலாம். வழக்கமாக வரக்கூடிய தொகைகளை காட்டிலும் இந்த மாதம் கொஞ்சம் அடிஷ்னலாக சில பண வரவுகளை எதிர்பார்க்க முடியும். ஸோ பண வரவுகள்லாம் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். ஓரளவு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு கலகலப்பான சூழ்நிலை இருக்கக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. அதனால் பெரும்பாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சுமூகமான மாதமாகவே அமைஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.